வேளச்சேரியிலேருந்து வரேன். என் பேத்திக்கு இங்கே வந்து தான் என் பேத்திக்கு குழந்தை, என் பெண் குழந்தை பிறந்தது. இங்கே இருந்து தான் இங்கே வந்து வேண்டி பெண் குழந்தையும் பிறந்தது, வேலையும் கிடச்சிது என் பேத்திக்கு. அந்த குழந்தைக்கு வந்து அந்த குழந்தை அக்டோபர் 11ஆம் தேதி பிறந்தது. ஒரு 7 மாதத்துக்கு அப்புறம் பிறந்ததே கொஞ்சம் ரிஸ்க்காக தான், அதாவது ரொம்ப வெயிட் போட்டு குழந்தை பிறக்க முடியாது. ஜோசப் கொரியன் ஹாஸ்பிட்டலில் நான் நல்லபடியாக அதை கொஞ்சம் எடுத்து நார்மல் டெலிவரி ஆக்கினா நான் மாதாவுக்கு நன்றி சொல்லிட்டு சாட்சி சொன்னேன். அப்பவும் இப்போ அந்த குழந்தைக்கு வந்து யூரியன் இன்ஸ்பெக்ஷன் சொல்லி டாக்டர் சொல்லிட்டாங்க. ஃபஸ்ட்டு ஒரு தடவை ட்ரீட்மெண்ட் எடுத்தோம், ஒரு மாதம் நல்லா இருந்தது. அடுத்த மாதம் திருப்பி அதே மாதிரி இருந்தது. என் பேத்திகிட்ட சொன்னேன், ஜீவமாதா சர்ச்சுக்கு போகவே இல்லைம்மா, சாட்சி சொன்னேன். நான் சாட்சி சொல்லிட்டு வந்துட்டேன், நீ குழந்தைய தூக்கிட்டு வாம்மா, அவள் வில்லிவாக்கத்தில் இருக்கா, அவளால் வர முடியல, நான் வந்துடுறேன் பாட்டி அப்படின்னு சொன்னான். ரெண்டாவது ஒரு தடவை மருந்து கொடுத்தோம், அது சரியாகலை. ரெண்டாவது ஒரு தடவை யூரின் இன்ஸ்பெக்ஷன் டாக்டர் என்ன சொல்லிட்டாங்க, கிட்னியில் ஏதோ பிரச்சனை இருக்குது போல இருக்குமா, இந்த மருந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு மெடிசன் கொடுத்து அது ஒரு 10 நாளைக்கு கொடுங்க, அதுக்கப்புறம் சரியானா நம்ம பார்க்கலாம், இல்லை ஸ்கேன் எடுக்கணும் அப்படின்ட்டாங்க. நான் போன மாதம் முதல் சனிக்கிழமை என்னால் வர முடியல. ரெண்டாவது சனிக்கிழமை வந்து பங்கு ஃபாதர் துணை பங்கு ஃபாதர்கிட்ட எழுதி கொடுத்துட்டு போகிறேன். பாப்பா, அவர் பாப்பாவாம்மா அப்படின்னு கேட்டார். ஆமாம், 9 மாதம் 7 மாதத்துக்கு 8 மாதத்துக்கு குழந்த அப்படின்னு சொன்னேன். சரிம்மா நான் ஜபிக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஆகஸ்ட் 21க்கு நாங்கள் பாப்பா தூக்கிட்டு வந்தோம். சாதாரண நாள், அவன் குழந்தையோட அம்மாவோட பிறந்த நாள். அன்றைக்கி நாங்கள் எங்கள் சர்ச்சுக்கு பாப்பா தூக்கிட்டு வந்து வேண்டுதல் வச்சுட்டு போனோம். எதுவும் இல்லை, கிட்னியில் ப்ராப்ளம் இல்லை, குழந்தை நல்லா இருக்கா அப்படின்னு சொன்னால் நான் கண்டிப்பாக வந்து இந்த மாதம் சாட்சி சொல்கிறேன் அப்படின்னு வேண்டிக்கிட்டேன். நேற்று தான் முந்தா நாள் டாக்டர்கிட்ட போனாங்க. அவங்க போனதுக்கு இதுக்கு ப்ராப்ளம் இல்லைம்மா, நல்லாயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. அது அந்த குழந்தைக்கு அந்த குழந்தைய நான் சாட்சி அடிக்கடி சொல்லுவேன். எனக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனை தீர்ந்ததுன்னா, நான் 20 22 வருஷமாக இந்த கோவிலுக்கு வரேன். இங்கே இருந்துட்டு வேலை சரி போயிட்டேன். நான் வேலை சரி போய் 20 வருஷம் ஆகுது. ஆனாலும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு வந்து நான் ப்ரேயர் பண்ணிட்டு போவேன். மாதா ஒவ்வொரு காரியத்துலையும் எனக்கு சக்ஸஸ், வெற்றி தான் கொடுத்துருக்காங்களே தவிர தோல்வியே கொடுக்கல. என் பேத்தி கல்யாணம் ரொம்ப கஷ்டப்பட்டு நடந்துச்சு. அடுத்த பொண்ணு பேத்தி, அவங்க வந்து லவ் மேரேஜ், அதனால் வீட்டில் ஒத்துக்காத பெரிய பிரச்சனையாச்சு. ஆனால் மாதாட்டையும் அந்தோனியார்கிட்டையும் ரொம்ப, நான் என் பேர் அந்தோணின்றதா, என் அம்மா ரொம்ப அந்தோனியார் பக்தி. அந்த நாள் நான் அந்தோனியார் கோயிலுக்கு ரொம்ப வேண்டுவேன். இந்த இடத்துக்கு வர சொல்ல எனக்கு கோயில் தெரியாது ஒரு 26 வருஷத்துக்கு முன்னே. அதுக்கப்புறம் தான் இங்கே இது தெரியும். அப்போது சூசைமணி ஃபாதர்னு ஒருத்தவங்க இருந்தாங்க, இந்த ரோசம்மான்னு ஒருத்தவங்க, அவங்க கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவாங்க. அந்த குழந்தை பிறந்து 10 மாதத்துல நாங்கள் இங்கே வந்தோம். இப்போ அவளுக்கு அந்த லவ் மேரேஜில் ரொம்ப சிக்கலாச்சு. மாதாட்ட தான் வேணேன், அந்தோனியார்ட்ட தான் வேணேன். ரொம்ப சந்தோஷமாக கல்யாணம் ஆச்சு. அவங்களால வர முடியல, வேலை செய்கிறாங்க. நான் வந்து சாட்சி சொல்கிறேன்னு சொன்னேன். அதனால் எனக்கு எல்லாத்துக்குமே இந்த மாதாவும் குழந்தை இயேசுவும் ரொம்ப துணையாக, ரொம்ப உறுதுணையாக இருந்து இப்போ இந்த வயசுக்கு நான் வேளச்சேரியிலேருந்து நடந்து வரேன்னா வேண்டிட்டு தான் வருவேன். எனக்கு எந்த இதுவும் வரக்கூடாது, நான் எங்கேயும் தட்டு தடுமாறி விழக்கூடாது அப்படின்னு வேண்டிட்டு தான் வருவேன். அதே மாதிரி நான் எல்லாமே கேட்பாங்க, எப்படி நீ வர அப்படின்ட்டு. நான் என்ன சொல்லுவேன், பரவாயில்ல, உயிர் இருக்கிற வரைக்கும், நம்மளால் நடக்க முடிகிற வரைக்கும் நமக்கு உதவி செய்த மாதாவையும் இயேசுவையும் மறக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு நான் வருவேன். ஒரு விபூதி திருநாள் அன்னைக்கு தரமணி அந்தோணியார் கோயில் போயிட்டு அங்கேருந்து கீழே விழுந்து மண்டையெல்லாம் இதுவாகிடுச்சு. அப்பவும் எல்லாம் சொன்னாங்க, ஏன் இந்த வயசான காலத்தில் இப்படி வரீங்க, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி. அப்பவும் மாதா என்னக்கா ஒன்றுமே இல்லை, நானே போய் மெடிக்கலில் மருந்து வாங்கி நானே எல்லாம் பண்ணிவிட்டு வீட்டுக்கு போயிட்டேன். பயம், வீட்டுக்கு போய் சொன்னால் திட்டுவாங்கன்னுட்டு. 9 மணிக்கு வீட்டுக்கு போக சொல்ல நைட்டு. அதனால் மாதாவும் இயேசுவும் என்றைக்கும் நம்ம கூட துணை இருப்பாங்க. நம்பிக்கையோடு வேண்டுங்க.
உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், நன்றி கூறுகிறோம்.